அன்னூர் ஐ ஹாஸ்பிட்டல் கண்புரை சிகிச்சையில் 20 வருட அனுபவம் நிறைந்த டாக்டர் கலீல் அகமது MS FRCS அவர்களால் உயர்தர மருத்துவ உபகரணங்களை கொண்டே கண் சிகிச்சை செய்யப்படுகிறது. 40,000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான கண் சிகிச்சை செய்த முன்னணி மருத்துவமனை. மேலும் ஒரே நேரத்தில் 2 கண்களுக்கும் அறுவை சிகிச்சை செய்வதில் தனிச்சிறப்பு வாய்ந்த சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனை அன்னூர் ஐ ஹாஸ்பிட்டல். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சென்னையில நடந்த விமானப்படையோடைய ஏர் ஷோ உலக அளவுல சாதனை படைக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிந்திருந்தாலும் இதுல பல பேர் அந்த கூட்டத்துல சிக்கி 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மயக்கம் போட்டு விழுந்து 5 பேர் அநியாயமா உயிரிழந்து இது ஒரு சாதனை படைக்க வச்ச நிகழ்ச்சி ஒரு மறக்க முடியாத வேதனை நிகழ்ச்சியா இன்னைக்கு மாறி போயிருக்கு. இப்படி 5 பேர் அந்த இடத்துல உயிரிழக்கக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்குது. இது யாருக்கு, இந்த நிகழ்வுக்கு யார் காரணம், யாரோட கவனக்குறைவு இதுல காரணம்? இங்க மக்கள் எல்லாருமே ஒண்ணு கூட்டினாங்களே, அந்த ஏர் ஷோல அங்க என்ன நடந்துச்சு, எதுக்காக இந்த ஏர் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை தான் இந்த வீடியோல ரொம்பவே சுருக்கமா பார்க்க போறோம். இப்போ இந்திய விமானப்படையோட 92வது ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய விதத்துல ஒரு நடந்த ஒரு ஏர் ஷோ. இதுக்கு முன்னாடி நம்ம சென்னையில 2003ல ஒரு தடவை நடந்துச்சு, ஜெயலலிதா அவரோட ஆட்சியில நம்ம சென்னையில நடந்தது. அதுக்கப்புறமா 21 வருஷம் கழிச்சு மீண்டும் சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் பெரிய அளவுல ஒரு ஆர்வம், ஒரு வாரமாவே இந்த ஆர்வம் மக்கள் மத்தியில தொத்திட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு வாரமாவே சென்னையில ரிஹர்சல் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கான ட்ரைனிங் எடுத்து மெரினாவோட ட்ரைனிங் ரிஹர்சல் எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வாரமாவே சென்னை மக்கள் மத்தியில ஒரு இதை கண்டிப்பா நேர்ல போய் பார்க்கணும், இவ்வளவு நாளா ஏதோ மாநிலங்கள் நடந்து நம்ம பார்த்திருப்போம், இன்னைக்கு நம்ம ஊர்ல இதை நேர்ல பார்க்கணும், அதுவும் சண்டே நடக்குது, ஃபேமிலியோட போய் நம்ம பார்க்கணும்னு சொல்லி மக்கள் முன்னாடியே ஒரு தயாரிப்பு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதுவும் இது சோசியல் மீடியாவோட காலகட்டம். அன்னைக்கு 2003ல நடக்கும் போதாச்சும் நம்ம டிவியில தான் அந்த செய்தி வரும். இன்னைக்கு சோசியல் மீடியாவோட காலங்கிறதால இது நம்ம நேரில் போனோம், அதை எடுத்து நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு ஆர்வம் தொத்திக்கிருச்சு. அதனாலதான் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் அளவுக்கு அங்க கூடியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பெரிய கூட்டம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்ட கூட்டம் அந்த இடத்துல நடந்துச்சு. இப்போ இந்த ஏர் ஷோ இது எதுக்கு நடத்தப்படுது அப்படின்னா, நம்ம நாட்டுடைய ஒரு பாதுகாப்பு படை விமானப்படை. இந்த விமானப்படை அவங்களுடைய சாதனையை மக்கள் மத்தியில பறைசாற்றக்கூடிய விதத்துல, மக்கள் மத்தியில விமானப்படை மூலியமா நம்மளுடைய பாதுகாப்பு படைகள் மேல ஒரு பெரிய ஒரு மதிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துலதான் இந்த சாகச நிகழ்ச்சி நடக்கப்படுது. ஏன்னா இப்ப ராணுவம் சம்பந்தமான செய்தி, ராணுவ படை சம்பந்தமான செய்திகள் மக்கள் மத்தியில எப்பவுமே ஈஸியா போய் சேர்ந்துரும். ஏதாவது ஒரு சூழல் வரும்போது ராணுவம் சம்பந்தமான செய்தி வந்துடும், அரசியல் கருத்துக்கள்லயே ராணுவம் சம்பந்தமான செய்தி பேசப்படும், கப்பல் படையோட செய்தி கூட பல நேரங்கள் வரும். ஆனா இந்த விமானப்படை மக்களுக்கு மத்தியில் அவங்களுக்கு பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ அவங்க மக்களுக்காக எவ்வளோ அர்ப்பணிப்பா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த இது மாதிரி சாகச நிகழ்ச்சியில மட்டும்தான் அவங்களால நிரூபிக்க முடியும். ரொம்பவே சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. நேற்று அந்த நிகழ்ச்சி நம்மளும் நேரில் போய் பார்த்துருந்தோம். அவ்வளோ ஒரு அற்புதமா இருந்துச்சு. விமானப்படையோட அவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு அப்படிங்கிறத அவ்வளோ அழகா காட்டியிருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட 72க்கும் மேற்பட்ட விமானங்கள், ஆகாஷ் டீமு, ரஃபேல் விமானம், 1971 பங்களாதேஷ் போர்ல கலந்துகிட்ட அந்த விமானம்னு சொல்லி பல வகையான விமானங்கள், அதுல அந்த வண்ண வண்ணமா அவங்க செஞ்ச அந்த சாகசங்கள் அப்படிங்கிறது பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி. அதுலயும் குறிப்பா ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி மாதிரி ஒண்ணு செஞ்சு காமிச்சாங்க. அதாவது ஒரு தீவிரவாதிகள் நம்ம நாட்டுடைய தலைவர்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கடத்திட்டு கொண்டு போய் வச்சிடுறாங்க. இப்படி கடத்திட்டு கொண்டு போய் வச்சாங்கன்னா ஒரு விமானப்படை இந்த பாதுகாப்போட விஷயத்துல எப்படியெல்லாம் செயல்படுவாங்க அப்படின்றத மக்கள் மத்தியிலே போய் செஞ்சு காமிச்சாங்க. அப்ப விமானப்படை அவங்க விமானங்கள் மூலியமாவும் பேராஷூட் மூலியமாவும் அந்த இடத்துக்கு வந்து இறங்கி அவங்க எந்த அளவுக்கு தீவிரவாதிகளை எதிர்கொண்டு அந்த தலைவர்களை எப்படியெல்லாம் காப்பாத்துறாங்க அப்படின்றத மக்கள் முன்னாடி ஒரு சின்ன நாடகம் மாதிரியுமே நடிச்சு காமிச்சாங்க. ரொம்ப உண்மையிலே அந்த நிகழ்ச்சி நேற்று பாக்குறது ரொம்ப அழகா இருந்தது. இது இல்லாம மக்கள் மத்தியில விமானப்படை மேல ஒரு பெரிய ஒரு மதிப்புமே ஏற்பட்டிருக்கு. முக்கியமா அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு காரணமே அதுதான். விமானப்படை மேல மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படணும், நாங்க ராணுவத்துல சேரணும் அப்படின்னு சொல்லி யாருக்காவது இளைஞர்கள் மத்தியில ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த இளைஞர்களோட ஆர்வத்தை தூண்டக்கூடிய விதத்துல நாட்டோட பாதுகாப்பு மேல இன்னும் மக்களுக்கு பெரிய ஒரு ஆர்வம் ஏற்படணும் தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுறது. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சி இருந்துச்சு. ஆனா இந்த நிகழ்ச்சியில யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, யாருமே எதிர்பார்க்காத ஒரு கூட்டம், 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட, அதாவது உலக சாதனையில இவ்வளவு ஒரு விமான காட்சியை இத்தனை லட்சம் மக்கள் வந்து கலந்து பார்த்துக்கிட்டாங்கன்றது உலக சாதனையில இடம் பெறக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம். இந்த மக்கள் கூட்டம் எல்லாமே ஒரே நேரத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. ஏன்னா காலையில 11ல இருந்து மதியம் 1 மணி இருக்கும், வெறும் 2 மணி நேரம் தான் நிகழ்ச்சி. அப்ப அந்த 11 மணி நேரத்துல காலையில 10 to 11 மணிக்குள்ள எல்லாம் அந்த 10 லட்சம் பேரும் ஒரே நேரத்துல வராங்க. நிகழ்ச்சி முடிஞ்சோடனே மதியம் 1 மணிக்கு அத்தனை லட்சம் பேரும் ஒரே நேரத்துல வெளியில கிளம்புறாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தான் இங்க இவ்வளவு பேர் ஒரு 200க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுறதுக்கும் அதுல 5 பேர் உயிரிழக்கிறதுக்கும் அதுதான் காரணமாச்சு. அதை பார்த்தோம்னா 34 வயசு இருக்கக்கூடிய திருவொற்றியூரை சேர்ந்த கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், நம்ம இன்னைக்கு லீவாச்சே ஃபேமிலியோட போய் அந்த ஏர் ஷோவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆசையோட மனைவி பிள்ளைகளோட ரொம்ப ஆசையோட போயிருந்தாரு. அந்த ஏர் ஷோல கலந்துக்கிட்டு அங்க எந்த ஒரு நிழலுமே இல்லை, நிழலுக்கான ஏற்பாடு செய்ய முடியாது. ஏன்னா அண்ணா சமாதியில இருந்து லைட் ஹவுஸ் பட்டினப்பாக்கம் வரைக்கும் கூட்டம் நிக்குது. அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு அவ்வளோ பெரிய பந்தல்லாம் போட முடியாது. பந்தல் போட்டாலும் மேல இருக்கக்கூடிய ஏர் ஷோவை பார்க்க முடியாது. அதனால பந்தலுக்கு அங்க சாத்தியமே இல்லை, வெயில்ல தான் நின்று பார்க்கணும். ஏன் வெயில்ல இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க பாத்தீங்கன்னா, உச்சி வெயில். கடந்த ஒரு வாரமாவே சென்னையில ரிஹர்சல் நடக்கும் போதும் சரி, இந்த ஷோ நடக்கும் போதும் சரி, கரெக்டா உச்சி வெயில்ல நடத்துறாங்க. அது காரணம் என்னன்னா, இந்த உச்சி வெயில்ல இருந்தாதான் அந்த காற்றுகள், அதாவது திடீர்னு வந்து காற்று பதமா காற்று இருக்கும், மிதமான காற்று இருக்கும், திடீர்னு லேசான தூறல்கள் இருக்கும். இது எல்லாமே உச்சி வெயில் டைம்ல வச்சோன்னா இதெல்லாம் தவிர்க்கப்படலாம். கரெக்டா அந்த டைம்ல அவங்க ஃபிளைட் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கான ஈஸியான டைம் அதுதான். மக்களுமே அந்த டைம்ல ஃபிளைட்டை பார்க்கறதுக்கு எந்த தடையும் இருக்காது, ரொம்ப கிளியரா பார்க்கலாங்கிறதுக்காக தான் இந்த உச்சி வெயில் நேரத்தை விமானப்படை தான் அதை முடிவு செய்வாங்க. அவங்களோட முடிவின்படி தான் அதை வைக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய கூட்டம், கடுமையான வெயில், நேற்று சென்னையில ஒரு கடுமையான வெயில், இவ்வளோ வெயில்ல மக்கள் வந்து நிற்கும் போது வெயில் மக்களால தாங்க முடியல. இதுதான் இங்க நடந்த முக்கியமான பிரச்சனை. இதுல அந்த கார்த்திகேயன் சொல்லக்கூடிய ஒரு வெயில் தாங்க முடியாம வந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டாரு. குடும்பத்தோட அந்த கூட்டத்தை கடந்து அவர் வீட்டுக்கு போகக்கூடிய வழியில திடீர்னு நெஞ்சை பிடிச்சிட்டாரு. ஒரு நீரிழப்பு, ஏன்னா தேவையான அளவுக்கு அவங்க உடம்புல நீர் சத்து இல்லாம ஆச்சுன்னா நெஞ்சை பிடிச்சி ஒரு மாதிரி வாந்தி எடுத்து மயக்கம் போட்ட ஒரு நிலைமைக்கு போயிட்டாரு. உடனே அவரை ராஜீவ்காந்தி GH ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகும்போது போகக்கூடிய வழியிலே கார்த்திகேயன் இறந்துட்டாரு. 34 வயசு தான் கார்த்திகே.
அதே மாதிரி பெருங்களத்தூர் சேர்ந்த சீனிவாசன், தினேஷ் அப்படின்னு ரெண்டு சொல்லக்கூடிய இந்த 2 பேருமே இறந்துருக்கிறாங்க. குறுக்குப்பேட்டையை சேர்ந்த ஜான் பாபு அப்படின்னு சொல்லக்கூடிய 51 வயசு, 56 வயசை சேர்ந்தவர் ஜான் பாபு, அவருமே இறந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர், அவரோட பேர் என்னன்னு தெரியல, ஆனா ஆந்திராவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, அவருமே நேற்று இறந்திருக்காரு. அப்ப டோட்டலா 5 பேர் இந்த நிகழ்வுல இறந்திருக்கிறாங்க. 200ல இருந்து 240 பேர் மயக்கம் போட்டும் அவங்க அந்த இடத்துல விழுந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடிச்சு. ஏன்னா குடும்பத்தோட வந்துட்டு பெரிய அளவுல அந்த இடத்துல கஷ்டப்பட்டாங்க. நாங்களே நேற்று ஃபேமிலியோட போய் அந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம் தான் சொல்லணும். என்ன ஒண்ணு, நாங்க பட்டினப்பாக்கம் வழியா அந்த ஹவுசிங் போர்டு வழியாவும் சாந்தம் சர்ச் வழியா வந்ததால அங்க மரங்கள், ஹவுசிங் போர்டு கீழே அந்த நிழல் இருந்ததால ஓரளவுக்கு நாங்க சேஃபா இருந்தோம். இந்த பக்கம் கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி இந்த சைடு வந்தவங்களுக்கு போதுமான அளவுக்கு அங்க நிழல் ஏற்பாடு எதுவுமே கிடையாது. அப்போ அப்படி இருந்ததால மக்கள் இந்த வெயில்ல நீர் சத்து குறைபாட்டால மக்கள் பெரிய அளவுல அந்த இடத்துல சிக்கிக்கிட்டாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தோடனே, ஒரு சாகச நிகழ்வா எதிர்பார்த்து போன இடத்துல ஒரு வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு நடந்துருச்சே அப்படின்னு பல எதிர்கட்சிகள் இந்த இடத்துல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி சொல்றாரு, தமிழ்நாடு அரசு போதுமான ஏற்பாடு இந்த இடத்துல செய்யல, அதுதான் இவ்வளவு பெரிய 5 பேர் இறந்து போறதுக்கும் 200 பேர் மயக்கம் போட்டு விழுறதுக்கும் மக்கள் இவ்வளவு பெரிய அவதிக்குள்ளாகிறதுக்கும் இதுதான் காரணம் சொல்லி edappadi பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. பாஜக சார்பில் annamalai, l mirugan, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாருமே இதே குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஆதவ் அர்ஜுன் அவருமே இதே குற்றச்சாட்டு வைக்கிறாரு. தமிழ்நாடு அரசு ஒரு போதுமான தயாரிப்பு முன்னேற்பாடு அவங்க செஞ்சு வைக்கல, இனியாச்சும் வருங்காலத்துல இது முறைப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனும் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்போ இப்படி குற்றச்சாட்டுகள் தமிழ்நாடு அரசு போதுமான ஏற்பாடு செய்யலை அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு அரசு சார்பில் அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நாங்க தேவையான விமானப்படை எங்கள்கிட்ட என்ன கேட்டாங்களோ அந்த ஏற்பாடுகள் நாங்க செஞ்சு வச்சிருந்தோம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே விமானப்படைக்கும் தமிழ்நாடோட தலைமைச் செயலாளர்களும் 2 பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணோம். அந்த ஆலோசனை கூட்டத்துல விமானப்படை தான் இந்த நேரத்தை முடிவு செஞ்சாங்க. நீங்க ஒன்று நல்லா பாருங்க, இங்க கூட்ட நெரிசல்ல எந்த மக்களுமே செத்து போல, கூட்ட நெரிசல்ல மாட்டி இறந்து போனாங்க அப்படி எதுவுமே ஆகல. இங்க பிரச்சனை வந்தது வெயில்னால, வெயில்ல அவங்களுக்கு நீரிழிவு ஏற்பட்டு நீர் போட்ட பற்றாக்குறை ஏற்பட்டதாலதான் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னாலதான் இறந்து போயிருக்காங்களே தவிர கூட்ட நெரிசல்ல யாரும் இறந்து போல. இப்போ உச்சி வெயில்ல இந்த ப்ரோக்ராம் வச்சு, உச்சி வெயில தான் வைக்க முடியும், உச்சி வெயில்ல வச்சு நீர் பற்றாக்குறையால தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கே தவிர கூட்ட நெரிசல்ல நடக்கல. விமானப்படை எங்கள்கிட்ட என்ன ஏற்பாடெல்லாம் கேட்டாங்களோ அந்த ஏற்பாடு நாங்கள் சரியா செஞ்சோம். அங்கங்க தேவையான அளவுக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் எல்லாமே நாங்கள் தயாரிப்புல வச்சோம், வச்சபடி செஞ்சோம். இது கூட்ட நெரிசல் மரணம் கிடையாது, இது நீரிழப்பால ஏற்பட்ட மரணம் சொல்லி தமிழ்நாடு அரசு அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றதுமே ஓரளவுக்கு சரிதான். ஏன்னா அங்க எதுவுமே கூட்ட நெரிசல்ல எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படல, அங்க நீர் பற்றாக்குறை தான் அந்த இடத்துல பெருசா இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னா 12, 13 லட்சம், 15 லட்சம் மக்கள் ஒரே நேரத்துல சேர்ந்துட்டாங்க. எல்லாருமே என்ட்ரானது ஒரே டைம், எல்லாருமே நிகழ்ச்சி முடிஞ்சு 1 மணிக்கு முடியுது, எல்லாருமே ஒரே அடியா 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் ஒரே அடியா போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதுதான் இந்த பிரச்சனை காரணம். இப்ப நாங்க நேற்று போனோம், அவ்வளவு கூட்டம் ஒரே டைம்ல வெளியே வராங்கன்னு தெரிஞ்சோன்னே நாங்க போய் ஹவுசிங் போர்டு அந்த கீழே பார்க்கிங் இருக்கும், அங்க மீனவர்களோட ஹவுசிங் போர்டு இருக்கு இல்லையா, அந்த பார்க்கிங்ல ஒரு 1 ஹவர் நாங்க அங்கேயே உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு எல்லா கூட்டமும் போனதுக்கு அப்புறம் போலான்னு பார்த்தோம். ஆனா 1 ஹவர் ஆகி அங்க டிராபிக் குறையல. இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னா நேற்று சென்னையில காலையில் 8 மணிக்கே சென்னையோட டோட்டல் சென்னை, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, டோட்டல் சென்னையிலுமே 8 மணிக்கே நேற்று டிராபிக் ஆரம்பிச்சிருச்சு.
மெட்ரோ ரயில், அங்க மெரினா பீச்சுக்கு போகக்கூடிய மெட்ரோ ரயில், பறக்கும் ரயில், எல்லா ரயிலுமே நேற்று ஃபுல்லா டிராஃபிக்கு, சரியான மக்கள் கூட்டம். எல்லாருமே ரிட்டர்ன் ஒரே டைம்ல போறதால ட்ரெயின் அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு. ரயில்வே அந்த இடமே ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அந்த இடத்துல இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ எல்லாருமே ஒரே நேரத்துல போனதான் அந்த பிரச்சனை. அந்த வெயில் நேரத்துல அவங்க நீர் பற்றாக்குறை, இதுதான் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஆனா அங்க ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டுச்சா அப்படின்னா கண்டிப்பா ஒரு கவனக்குறை, ஒரு நிர்வாக குறை ஏற்படதான் செஞ்சிச்சு. என்ன விஷயம்னா, இப்போ ஃபர்ஸ்டே பிளான் இருக்கு, இங்க வந்து ஒரு உலக சாதனை படைச்சாகணும் அப்படின்னு சொல்லி முதலே பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா இத்தனை லட்சம் மக்கள் இங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது, அப்ப இதை வச்சு ஒரு உலக சாதனை படைப்போம்னு சொல்லி முன்னாடியே பிளான் பண்ணியாச்சு. பிளான் பண்ணிட்டாங்கன்னா அப்ப இத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கல்ல, அவங்களுக்கான ஏற்பாடு, தண்ணீருக்கான ஏற்பாடு செய்யணும். மற்றபடி பாதுகாப்பு ஏற்பாடு, டிராபிக்கான ஏற்பாடு எல்லாம் செஞ்சுட்டாங்க, ஓகே. இத்தனை லட்சம் மக்கள் வரும்போது அவங்களுக்கான தண்ணீர் ஏற்பாடு, அங்கங்க தண்ணீர் பந்தல் ஏற்பாடு செய்யணும். அதுதான் பிரச்சனை. இங்க மக்கள்கிட்ட தண்ணீர் நீர் குறைவு ஏற்பட்டதாலதான் இந்த பிரச்சனையில மயக்கம் போற அளவுக்கு காரணம். ஆனா எங்கேயுமே தண்ணீர் பந்தல் கிடையாது. டோட்டல் பீச் முழுக்க நேற்று நான் பார்த்தேன், எங்கேயுமே நீர் பந்தல் அமைக்கப்படலை. சாதாரண வெயில் காலத்திலேயே நம்ம அங்கங்க நீர் பந்தல், மோர் பந்தல் சொல்லி எல்லாம் வைப்பாங்க, வைக்கிறத நம்ம பார்த்திருப்போம். இவ்வளோ பெரிய கூட்டம் வர இடத்துல அங்கங்க நீர் பந்தல் வச்சே ஆகணும். ஆனா அதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. அங்க நீர் வாங்குனா கூட பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல தான் வாங்க முடிஞ்சுச்சு. இப்போ நான் சொன்ன பட்டினப்பாக்கம், இந்த ஹவுசிங் போர்டு ஏரியாக்கெல்லாம் அங்க கடைகள் இருந்துச்சு. ஆனா அந்த பக்கம் அண்ணா சமாதி அந்த சைட்ல பல கடைகள் மூடப்பட்டிருந்துச்சு. மூடப்பட்டிருந்ததால மக்கள் போய் கடையில போய் வாங்கலனாலும் சில இடங்கள்ல போய் வாங்க முடியல. வாங்கி தண்ணி குடிக்கிறனாலுமே கடையில போய் வாங்க நிலைமை தான் இருந்துச்சே தவிர அரசு சார்பில் நீர் பந்தல்கள் பெரிய அளவுல அங்க ஏற்பாடு செய்யப்படல. இது மிகப்பெரிய ஒரு நிர்வாக குறைன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கழிப்பிட வசதிக்கான எந்த ஏற்பாடுமே செய்யல. வழக்கமா மெரினா பீச்சில் எங்கெங்கெல்லாம் இலவச கழிப்பறைகள் இருக்குமோ, அங்க பப்ளிக் டாய்லெட் இருக்குமோ, இதுதான் அங்க கழிப்பறைகளா இருந்துச்சு. 10 லட்சம் 15 லட்சம் மக்கள் கூடுறாங்கன்னா கழிப்பறை வசதிகள் தேவை. குழந்தைகளை கூப்பிட்டு வருவாங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு, பிள்ளைகளுக்கு பாத்ரூம் வந்துடும். அப்போ அங்க கழிப்பறை வசதிகளை ஏற்பாடு செய்யணும். இதுவுமே அங்க செஞ்சு வைக்கல. இதுவுமே மிகப்பெரிய ஒரு குறையா அந்த இடத்துல இருந்துச்சு. இப்ப பார்த்தோம்னா நடிகர் விஜய் அரசியல் கட்சியோட மாநாடு வைக்கிறதுக்காக போன மாசமே பர்மிஷன் கேட்டிருந்தாரு. இந்த மாநாடு வைக்கிறதுக்காக பல்வேறுபட்ட நிபந்தனைகள் அவர்கிட்ட சொல்லப்படுச்சு. 21 கேள்விகள் கேட்டாங்க. இந்த கேள்விகள்லாம் நீங்க பதில் சொல்லணும், இந்த பாதுகாப்பு ஏற்பாடுலாம் நீங்க செஞ்சிட்டீங்களா சொல்லி ஒரு கட்சியோடைய கூட்டத்துல, ஒரு கட்சியில இத்தனை லட்சம் பேர் வரப்போறது இல்ல, ஆனா ஒரு கட்சியோட கூட்டத்துல இவ்வளவு கேள்விகளை கேட்கும் போது, இங்க அரசு சார்பில் ஒரு நிகழ்வு நடத்தும் போது இத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் எதிர்பார்க்கிற நேரத்துல இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், இந்த மக்களுடைய அடிப்படை வசதிக்கான ஏற்பாடு அங்க கண்டிப்பா செஞ்சே இருக்கணும். அது செய்யாததுமே மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம். என்ன ஒண்ணு தெரியுமா, இந்த இடத்துல தமிழ்நாடு மக்களுடைய புரிதல் கரெக்டா இருந்துச்சு. தமிழ்நாடு மக்களுடைய அந்த ஒத்துழைக்கக்கூடிய அந்த குணம் இருந்துச்சுல, அதனால இது ஏதோ 5 மரணங்களோட தவிர்க்கப்பட்டுச்சு. அதுதான் இங்க பெரிய விஷயம். இதுவே வடக்குல நடந்துச்சுன்னு வைங்களேன், இது பெரிய ஒரு மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா வடக்கானுக்கு எந்த புரிதலுமே இருக்காது. ஒரு கூட்டம் எல்லாரும் ஒரு வழியா போய், இப்ப சென்னையில பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல ஒன் வே இருக்குது. அதனால ஒன் வே சிஸ்டம்னால போறதெல்லாம் ஒரு வழி, வரதெல்லாம் ஒரு வழி சொல்லி நம்மள்ட்ட சிஸ்டம் கரெக்டா இருக்குது. ஆனா வடக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அவன் பார்க்கவே மாட்டான். எல்லா கூட்டமும் இப்படி வருது, இன்னொரு கூட்டம் அதுல எதிரில் அடிச்சு பிடிச்சி ஓடியாரும். அதுல மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பு ஏற்படுற காரணமா இருக்கும். இதுவே வடக்குல நடந்தா அது மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனா தமிழ்நாடுங்கிறதால மக்கள் கரெக்டான வேலையை செஞ்சுட்டாங்க. மக்கள் அவங்கவுங்க அந்த இடங்கள்ல போயிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. சில இடங்களில் குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல குழந்தைகளை மிஸ் பண்றதை பார்க்க முடிஞ்சுச்சு. மிஸ் பண்ணும்போது டக்குன்னு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த குழந்தைகளை தூக்கி காமிச்சு அவங்களுக்கான கான்டாக்ட் பண்ணி எல்லா வகையிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடிய அந்த நிகழ்வுகள் நேற்று மெரினா பீச்சில் பெரிய அளவுல பார்க்க முடிஞ்சுச்சு. யாராவது ஒருத்தவங்க சோர்வா இருந்தாலும் அவங்களுக்கு உடனே தண்ணி வாங்கி கொடுக்கறது, அவங்கள எடுத்துட்டு போய் ஓரமா போய் உட்கார வைக்கிறேன்னு சொல்லி மக்கள் ஒவ்வொருவருமே அவங்களுக்கான உதவிகளை செஞ்சாங்க. அதனாலதான் இந்த கூட்ட நெரிசல்ல எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலை. இது மக்களோட ஒத்துழைப்பு தான் இது முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி காவல்துறை உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா நேத்து வேடிக்கை பார்க்க போன நம்மளாலேயே முடியல, அந்த வெயில்ல நின்று அங்க வேலை செய்ய அங்க வேடிக்கை பார்த்துட்டு வர நம்மளால முடியல. அத்தனை லட்சம் மக்களையுமே ஒருங்கிணைச்சு அந்த இடத்துல டிராஃபிக்கை கிளியர் பண்ணி மக்களை கிளியர் பண்ணி அவ்வளோ நேரத்தையும் இவ்வளோ வெயில்ல தான் காவல்துறை நின்றாங்க. காவல்துறை முழு அர்ப்பணிப்போட வேலை செஞ்சாங்க. இந்த காவல்துறை பற்றாக்குறை அப்படிலாம் அங்க சொல்ல முடியாது. என்ன ஒண்ணுன்னா அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் சரியில்லையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்ப நீங்க ரயில்வேல பாத்தீங்கன்னா நேற்று மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே விடுமுறை நாட்களை ரயில்கள் குறைக்கப்படும். அந்த மாதிரி தான் நேத்துமே ரயில் குறைக்கப்பட்டுச்சு. இவ்வளவு கூட்டம் வரும்போது டக்கு டக்குன்னு ரயில் விட்டுருக்கணும். ஆனா பெரிய அளவுல பறக்கும் ரயில்லாம் பெரிய அளவுல விடப்படல. ரயிலுக்கு ரொம்ப நேரம் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. போக்குவரத்து ஏற்பாடு பண்றதுல பல இடங்களில் காலையில தான் பார்க்கிங் சிஸ்டம் இருந்துச்சே தவிர அதுக்கடுத்து போக்குவரத்து, அதாவது போலீஸ், டிராபிக், ரயில்வே இவங்களுக்குள்ள சரியான கம்யூனிகேஷன் இல்லையோ, அதனால இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சோன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா 10 லட்சம் பேர் ஒரே நேரத்துல போகும்போது இது மாதிரியான பிரச்சனைகள் வர்றது இது ஒரு முக்கிய காரணம். அதனால இந்த இடத்துல என்னன்னா பொதுமக்கள் நாம தான் முடிவு செய்யணும். இது மாதிரியான பெரிய கூட்டங்கள் வரக்கூடிய இடத்துக்கு, பெரிய கூட்டம் வரும்னு கன்ஃபார்ம் சொல்லக்கூடிய இடத்துக்கு அங்க நம்ம குழந்தைகளோட போலாமா அப்படின்றத முடிவு செய்ய வேண்டியது நம்ம தான். ஏன்னா நீங்க ஜல்லிக்கட்டு பாத்தீங்கன்னா இதற்கான உதாரணம் புரியும். ஜல்லிக்கட்டு போராட்டத்திலுமே இதே மாதிரினால இதே கூட்டம் வந்துச்சு. ஆனா ஜல்லிக்கட்டு போராட்டம் அந்த கூட்டங்கிறது நாள் முழுக்க நடந்த ஒரு விஷயம். நாள் முழுக்க நடக்கும். நான் எனக்கு இப்ப டைம் இருக்கா, நான் இப்ப போய் ஜல்லிக்கட்டு போய் போராட்டத்துல போய் கலந்துப்பேன், எனக்கு எப்ப டைம் முடியுதோ நான் அப்போ போயிருவேன் அப்படின்னு சொல்லி மக்கள் போகிறதுக்கு வரதுக்கு சொல்லி வெவ்வேறு நேரங்கள் இருந்துச்சு. நாள் முழுக்க அவங்களோட டிராவல் இருந்ததால அங்க நெரிசல் ஏற்படலை. ஆனா இந்த இடத்துல 15 லட்சம் மக்களுமே ஒரே டைம்ல வந்து கூடுறாங்க, ஒரே டைம்ல வெளியானாங்க. இதுதான் இந்த இடத்துல பிரச்சனை. அதனால மக்கள் நாம தான் நம்ம ஒரு இடத்துல போகும்போது குழந்தைகளை குடும்பத்தோட கூட்டு போகும்போது நம்ம அங்க போலாமா, பிள்ளைகளை கூட்டு போற இந்த இடத்துல சேஃபா, அந்த இடத்துக்கு பாதுகாப்பா எல்லா ஏற்பாடு இருக்கா, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மக்கள் நாம தான் எங்க போகணும் அப்படின்றத நம்ம முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நம்ம நிக்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.